இப்போல்லாம் நிறைய பேருக்கு ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டா அதில் ஃபோக்கஸ்டாக இருக்க முடியல. ஏன் அப்படின்னா அந்த விஷயம் அவங்களுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கிடையாது. செய்யணும், பட் ஆனால் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கிடையாது. அப்படி தான் ஒவ்வொரு விஷயத்தை பார்க்குறாங்க. அதனால தான் அவங்களால அதில் ஃபோக்கஸ்டாக இருக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு பையன் ஒரு எக்ஸாம் எழுதணும்னு நினைக்கிறான், படிக்க முடியல. ஏன் அப்படின்னா அவன் மைண்டுக்குள்ளே வந்து வேறு நிறையா தாட்கள் இருக்கும். வெளியில் போகலாம், பசங்க கூட கிரிக்கெட் விளாட்லாம், அல்லது பைக்கில் சுற்றலாம், அல்லது கடைக்கு போகலாம் இப்படின்னு மைண்டில் நிறையா தாட் ஓடிக்கிட்டு இருக்கும். பட் ஒரு ஒரு கம்பல்சன்னால புக் எடுத்து வச்சுட்டு உட்காந்துட்டு இருப்பான் படிக்கணும் அப்படின்னு. பட் ஆனால் மைண்டில் வேறு இருக்கும், நம்ம வேறு பண்ணலாம், இது கடுப்பாக இருக்கே உட்காந்து படிக்கிறதுக்கு அப்படின்னு தோணும். அதே மாதிரி ஒருத்தர் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா அவர் வெயிட் லாஸ் பண்ணணும், பட் ஆனால் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கிடையாது. நாளைக்கு சாப்பிட்றது சாப்பாடு இருக்கும், செலவு செய்ய காசு இருக்கும், எல்லாமே இருக்கும். அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கழுத்தை நெரிக்கிற அளவுக்குலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை உடம்பு குறைக்காட்டி. பட் ஆனால் உடம்பு குறைக்கணும் அப்படி அப்படிங்கிற சுச்சுவேஷனில் தான் அவங்க ஃபோக்கஸ்டாக இருக்க முடியாது. இதே அந்த எக்ஸாம் பையன் ரெண்டு தடவை எக்ஸாம் ட்ரை பண்ணி ஃபெயில் ஆகிருந்தான் அப்படின்னா அவனுக்கு அந்த எக்ஸாமுக்கு படிக்கிறத தவிர வேறு எதுவுமே மைண்டில் ஓடாது. ஏன்னா ரெண்டு தடவை அடிபட்டான். இப்போ அவனுக்கு அந்த எக்ஸாம் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி இந்த வெயிட் லாஸ் பண்ணுறவருக்கு அவர் ஒரு கபடி பிளேயராக இருந்து வெயிட் லாஸ் பண்ணால் தான் உன்னை கபடியில் சேர்த்துப்போம் அப்படின்னு ஒரு ஸ்ட்ரிக்டாக ஒரு அவரோட கோச்சோ ஒருத்தர் சொல்லியிருந்தா தூங்குற கூட நினைக்க மாட்டார். எனக்கு எப்படியாவது உடம்பு குறைச்சிடணும், அப்போ தான் இதில் தான் என் லைஃபே இருக்குது அப்படின்னு நினச்சி அவரை உடம்பு குறைப்பார். ஆனால் இங்கே எதுவுமே அவங்களுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை, ஒரு சாய்ஸாக பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதனால தான் focus பண்ண முடியல. இதே அவங்க அதுக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இங்கே focus பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தாட்டுக்கே வேலை இல்லை, ஆட்டோமேட்டிக்காக focus போயிடும் இல்லையா?